ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்துக்கொள்வார், பயப்படாதே. ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்று மூன்று. கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்துக்கொள்வார். வாழ்வில் எது ஸ்திரப்படுகிறதோ இல்லையோ, முதலாவதாக நமது மனது ஸ்திரப்பட வேண்டும். மனது ஸ்திரமில்லாமல் இருப்பதனால்தான் பலவிதமான அலைக்கழிப்பிற்குள் நாம் தள்ளப்படுகிறோம். விசுவாச வாழ்வில் கூட ஒரு தள்ளாட்டம் ஏற்படுகிறது. அதனால் முதலில் நமக்கு தேவையானது ஸ்திரப்படுத்துதல் தான். அதன் பிறகுதான் தீமையினின்று விலக்கி காத்துக்கொள்ளும் அனுபவமாக இருக்கிறது. தேவன் நம்மை ஸ்திரப்படுத்தி விட்டால் நமக்குள் ஒரு தைரியம் வந்து விடுகிறது. அதன் பிறகு எவ்வளவு பெரிய தீமை ஏற்பட்டாலும் அது நம்மை தாக்காதபடி அந்த ஸ்திரப்படுத்துதல் நம்மை பாதுகாத்துக் கொள்கிறது. இந்த ஸ்திரப்படுத்துதல் உண்டாவதற்கு சில காலங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தர் உண்மையுள்ளவராக இருப்பதனால் அவர் நிச்சயமாகவே நம்மை ஸ்திரப்படுத்துதலுக்குள் நடத்துவார். தீமை எதுவும் நம்மை அணுகாதபடி காத்துக்கொள்வார். சீஷர்கள் ஆரம்பத்தில் ஸ்திரப்பட்டிருக்கவில்லை. அவர்களும் அஸ்திபாரம் போடப்படாத கட்டிடங்கள் போலத்தான் காணப்பட்டார்கள். மணல் மீது கட்டப்பட்ட வீடுகளாகத்தான் இருந்தார்கள். பயம் என்னும் சிறு மழை பெய்தாலும் கரைந்து போய் விடுவார்கள். அவிவிசுவாசம் என்னும் காற்று வீசினாலும் இடிந்து விழுந்து விடுவார்கள். இப்படித்தான் அவர்களுடைய வாழ்க்கை எவ்விதமான ஸ்திரத்தன்மையும் இல்லாமல் சென்று கொண்டிருந்தது. இயேசு கிறிஸ்துவிற்கு எதிராக எத்தனை முணுமுணுப்புகள், எத்தனை மறுதளிப்புகள், சீஷர்களிடம் எல்லா விதமான தடுமாற்றங்களும் காணப்பட்டன. அவர்களை அழைத்தவர் உண்மையுள்ளவராக இருந்ததனால் அவர்களை அவர் தளர்ந்து போக விடவில்லை. மாறாக ஒவ்வொரு கட்டத்திலும் அவர்களை அவர் ஸ்திரப்படுத்தி கொண்டே வந்தார். இயேசுவைப் போலவே தங்கள் ஜீவனையும் கொடுக்கும் அளவிற்கு ஸ்திரப்பட்டார்கள். அவர்களாக ஸ்திரப்பட முயற்சித்திருந்தால் இவ்வித ஸ்திரத்தன்மையை அடைந்திருக்க முடியாது. கர்த்தர் அவர்களை அந்த அளவிற்கு ஸ்திரப்படுத்தினார். மரணம் கூட அவர்களை ஒன்றும் செய்ய முடியாத அளவிற்கு ஸ்திரப்படுத்தினார். உங்கள் வாழ்விலும் ஸ்திரத்தன்மை இல்லாமல் தீங்கு ஏற்பட்டு விடுமோ என்று கலக்கத்தோடும் பயத்தோடும் இருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். உண்மையுள்ள கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். எந்த தீங்கும் உங்களை நெருங்காதபடி காத்துக்கொள்வார். நீங்கள் என்றென்றும் அவரால் ஸ்திரப்பட்டிருப்பீர்கள். மற்றவர்களையும் ஸ்திரப்படுத்துவீர்கள். ஆமென்.